மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் சனாதன ஹிந்து தர்மத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை பற்றி நம்மெல்லாம் சிந்திக்க போகிறோம். வரக்கூடிய ஆவினி அவிட்டம் அன்றைய தினம் எல்லா நாடு முழுக்கவே ஒரு மிக சிறப்பானதொரு பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய இந்து தர்மத்தில் எல்லா மாதங்களும் சிறப்பானது, எல்லா திதிகளும் சிறப்பானது. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு விஷயங்கள் உண்டு. குறிப்பாக ஆடி அமாவாசைன்னா அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் நினைத்து அவர்கள் நீத்தார் கடன் கழிப்பது என்பது ஒரு முக்கியம். அதே போல் இந்த ஆவணி அவிட்டம் என்பது என்னென்னா, சகோதரத்தன்மையை வளர்ப்பதும் நம்பிக்கையை கொடுப்பதும் அதோடு கூட ஒரு உறுதிமொழியை ஏற்கக்கூடிய விஷயம். அதே போல் உறவுகளுக்குள்ள சகோதர வாஞ்சையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக, பண்டிகையாக நம்மளுடைய நாட்டில் நாடு முழுக்க அனைத்து சமுதாயம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய விழா ரக்ஷாபந்தன். ஆவணி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பண்டிகை கொண்டாடப்படுது. இது இப்போ ரக்ஷாபந்தன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே தமிழகத்தில் நமக்கு ஒரு சந்தேகம் வரும். ரக்ஷாபந்தனில் வட மாநிலங்களில் தானே கொண்டாடுவாங்க, தமிழகத்தில் அதை எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு. தமிழகத்திலையும் வேறொரு சமயத்தில் வேறொரு ரூபத்தில் இந்த ரக்ஷாபந்தன் கொண்டாடுறோம். அதை கங்கணம் அணிகிறதுன்னு சொல்கிறது. ரக்ஷாபந்தன்னா ரக்ஷை அப்படின்னா காப்பு, பந்தன்னா உறவு, உறவுகளை காப்பாற்றக்கூடிய ஒரு கங்கணம் அணியக்கூடிய நிகழ்ச்சி. உதாரணமாக நம்மளுடைய ஆடி 18 அன்னைக்கு நம்மளுடைய தமிழகத்தில் தாய்மார்களெல்லாம் நீர்நிலைகளுக்கு பூஜை செய்து, பூஜை முடித்த பிறகு நோன்பு கயிறு என்று எல்லா ஆண்களுக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அந்த நோன்பு கயிறு என்று ஒன்று கட்டி விடுவாங்க. அது எதற்கு என்றனா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளெல்லாம் என்றும் பிரிந்து போகாமல் அன்போடும் இணக்கத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ வேண்டும் என்பதற்காக தாய்மார்கள் இயற்கையை வேண்டிக் கொண்டு, இறைவனை வேண்டிக் கொண்டு அந்த நோன்பு கயிறை அணிவார்கள். அதே போல் வரதட்சுமி விரதத்தன்னைக்கும் எல்லாம் அந்த நோன்பு கயிறு என்பது இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய கிராமங்களில் பார்த்தால் கூட ஒரு விசேஷம் நடக்குது, பண்டிகை நடக்குது என்று சொன்னால் முதல் சடங்கே ரக்ஷாபந்தனாகத்தான் இருக்கும். காப்பு கட்டுவாங்க. ஊரில் காப்பு கட்டியாச்சுன்னு சொன்னால் அந்த காப்பு கட்டினதுக்கு பிறகு அந்த நிகழ்ச்சி எதற்காக நம்ம முயற்சி பண்ணி துவங்கப்பட்டதோ அந்த நிகழ்ச்சி முடிகிற வரைக்கும், அந்த காப்பு அவுக்கிற வரைக்கும் அவர்கள் அனைவரும் யார் காப்பு கட்டியிருக்காங்களோ அவர்களெல்லாம் விரதம் இருப்பார்கள். இப்படி ரக்ஷாபந்தன் என்கின்ற கங்கணம் அணியக்கூடிய நிகழ்வானது பல ஆண்டுகளாக நம்மளுடைய சமுதாயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய விஷயம். இது புராண காலமாக இருக்கட்டும், இதிகாச காலமாக இருக்கட்டும், வரலாற்று காலமாக இருக்கட்டும், எல்லா காலத்திலும் இருந்திருக்கு. குறிப்பாக புராணத்தில் ஒரு முறை தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தேவ அசுர யுத்தம் நடக்கின்ற பொழுது தேவர்களுடைய கை குறைந்து அசுரர்களுடைய கை ஓங்கி இருந்த நேரம். அப்பொழுது தேவர்களுடைய வீரர்கள், தேவர்கள் பக்கத்தில் போரிடக்கூடிய வீரர்களுக்கெல்லாம் நம்பிக்கை குறைந்து போச்சு. ஓ, நம்ம ஜெயிக்க மாட்டோம் போல இருக்கே அப்படின்னு. அப்போ தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய பிரகஸ்பதி ஒரு பெரியதொரு பூஜை ஏற்பாடு பண்ணார். பெரிய ஹோமம் வேள்வியெல்லாம் நடத்தி எல்லாரையும் உட்கார வச்சு வேள்வி முடிச்சுட்டு தேவர்குல பெண்கள் கையில் இதே போல் ஒரு மஞ்சள் நூல் கொடுத்து எல்லா வீரர்கள் கையிலையும் கட்ட சொன்னார். கட்டுகின்ற பொழுது பிரகஸ்பதி சொன்னார், இது உங்களுடைய சகோதரிகளுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய கங்கணம், உறுதிமொழி. ஆகவே நீங்கள் உங்களுடைய கரங்கள் இது இருக்கின்ற வரை இந்த கரங்கள் வெறுமனே ஒரு நூல் அல்ல, உங்களுடைய சகோதரிகளுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய விஷயம் என்கின்ற உணர்வோடு போரிட வேண்டும் என்று பிரகஸ்பதி கேட்டுக்கொள்ள, அதன் பிறகு நடந்த யுத்தத்திலே தேவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆக பிரகஸ்பதியே இது மாதிரி ஒரு நம்பிக்கையை கொடுப்பதற்காகவும் உறுதிமொழி எடுத்துக்கொள்வதற்காகவும் இந்த ரக்ஷாபந்தன் என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். இதிகாச காலம் என்று சொன்னால் பரசுராமர் சத்திரியர்களையெல்லாம் அழிக்க வேண்டும் என்று சொல்லி விரதம் எடுத்து அவர் எல்லா நாடுகள் மேலும் அரசர்கள் மீதும் போர் தொடுத்து வந்தார். பரசுராமர் சத்திரியர்கள் மேலே அரசர்கள் மேலே இருந்த கோபத்தில் அப்படி தசரத சக்கரவர்த்தி மேலே போர் தொடுக்க வேண்டும் என்று அங்கே வரும்பொழுதெல்லாம் தசரதர் கையில் இந்த மாதிரி கங்கணம் அணிந்து கொண்டிருப்பார். எதற்காக அப்படின்னா, ஏதோ ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று அவர் உறுதி எடுத்துக்கொண்டு அந்த கங்கணம் அணிந்து கொண்டிருப்பார். பார்த்த உடனே சரி, ஏதோ நல்ல காரியத்திற்காக இவர் உறுதி எடுத்திருக்கிறார், அது முடிந்து பிறகு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு சில நாள் கழித்து வரும் பொழுது அந்த காரியம் முடிஞ்சிருக்கும், இன்னொரு நல்லது ஒரு காரியத்திற்காக இவர் கங்கணம் அணிந்து கொண்டிருப்பார். அது மாதிரி தசரத மகாராஜா நல்லது நடக்க வேண்டும், நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காக கங்கணம் அணிந்து கொண்டிருந்தார். அதே போல் வரலாறு காலம் எடுத்துக்கொண்டால் கிமு 300களில் கிரேக்கத்திலிருந்து நம் மீது படையெடுத்து வந்த அலெக்சாண்டர் எல்லையிலே இருந்த நம்மளுடைய புருஷோத்தம மன்னனோட யுத்தம் நடக்கின்ற பொழுது நம்மளுடைய புருஷோத்தம மன்னனுடைய பராக்கிரமம் மிக பெரிய அளவில் இருந்தது. கிரேக்க படைகள் அஞ்சி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அலெக்சாண்டருடைய மனைவி அதை பார்த்து இந்த போரை பார்க்க வேண்டும் என்று வந்திருந்தாள். உடனே அன்று போர் முடிந்தவுடன் நம்மளுடைய பாரத நாட்டு படை இருந்த அந்த பகுதியிலே அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்து பெண்களெல்லாம் எல்லாரும் ஓடிப்போய் படை வீடில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹிந்து வீரர்களுக்கு இந்த ரக்ஷாபந்தன் என்கின்ற கயிற்றை கட்டி கொண்டிருந்தார்கள். தூரத்திலே இருந்து பார்த்த அந்த அலெக்சாண்டருடைய மனைவி என்ன நடக்கிறது என்று உதவியாளரை கேட்கின்ற பொழுது, இன்று இங்கே ரக்ஷாபந்தன் கொண்டாடப்படுகிறது, இப்பொழுது அந்த வீரர்கள் கையிலே இந்த பெண்கள் கட்டியிருக்கக்கூடிய கயிறானது அவர்களுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டது, ஆகவே சகோதரர்களுடைய மானத்தை காப்பாற்றுவது அவர்களுடைய கடமை என்று சொன்னவுடன் அன்று இரவு அலெக்சாண்டருடைய மனைவி புருஷோத்தமனுடைய அரண்மனைக்கு சென்று புருஷோத்தம மகாராஜாவை பார்த்து கையில் ராக்கி கட்டி விடுறார். நான் உன்னை சகோதரனாக ஏற்றுக்கொண்டேன், என்னை சகோதரியாக ஏற்றுக்கொள். நம்மக்கிட்ட என்ன பழக்கம்னா, சகோதரனாக ஏற்றுக்கொண்டு ஒரு ராக்கியை ஒரு பெண்மணி கட்டியாச்சுன்னா சகோதரிக்கு பரிசு கொடுக்கணும். அப்போ என்ன பரிசு கொடுப்பது என்று கேட்டபோது, என் கணவனுடைய உயிரை எனக்கு பரிசாக கொடுங்கள் என்று அலெக்சாண்டருடைய மனைவி கேட்டதாக கூறுவார்கள். அது முடிந்த பிறகு மறுநாள் யுத்தத்திலே அலெக்சாண்டர் தோல்வியுறக்கூடிய தருணத்திலே புருஷோத்தம மன்னன் அலெக்சாண்டரை நோக்கி வாளை ஓங்குகின்ற பொழுது கையிலே இருந்த ராக்கி அவனுடைய செயலை தடுத்து அலெக்சாண்டரை கொல்லாமல் விட்டது. அந்த நேரத்திலே புருஷோத்தம மன்னன் கைது செய்யப்படுகிறான். அதன் காரணமாகத்தான் அலெக்சாண்டர் திரும்பி போனானே ஒழிய தோல்வியை வெற்றி கண்டு விட்டு திரும்பி போகல. ஏன்னா அலெக்சாண்டர் உலகம் முழுக்க வெற்றி பெற்றுவிட்டு இங்கே வந்தவன், பாரத நாட்டை பிடிக்கணும்னு வந்தாலே திரும்பி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவ்வளவு ஒரு உயர்ந்த குணம் இருக்கக்கூடிய மண்ணுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறக்காக அலெக்சாண்டர் திரும்பி போகிறான். இப்படி வரலாறு காலத்தில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கூட கிரேக்கர்கள் படையெடுத்து வந்த காலத்தில் கூட இந்த ரக்ஷாபந்தன் என்பது நம்மளுடைய கலாச்சாரத்தில், பண்பாட்டில், சமுதாயத்தில் கலந்த ஒரு விஷயம். அதை வரக்கூடிய ஆவணி அவிட்டம் 19ஆம் தேதி நம்ம ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி கொண்டாட போகிறோம். இது எதற்காக கொண்டாடணும்னா, இப்போ நம்ம கொண்டாடுவது நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒருதாய் மக்களான உணர்வு வளர வேண்டும், ஒற்றுமை உணர்வு வளர வேண்டும், அனைவரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்மளுடைய பாரத நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக அனைவரும் இணைந்து உழைக்க வேண்டும், தேசிய ஒருமைப்பாட்டை பேணி காப்பாற்ற வேண்டும். எந்த வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அனைவரும் ஒன்று என்கின்ற உணர்வோடு வாழ வேண்டும் என்பதனை வலியுறுத்துவதற்காக, அந்த எண்ணத்தை நம் மனதிலே பதிய வைப்பதற்காக இந்த ரக்ஷாபந்தன் விழாவானது நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நம்ம இங்கே ஒரு பாடலில் கூட வரும், 1000 ஜாதிகள் நம்மில் உண்டு ஆனால் நாம் ஒன்று. அப்போ பேசுகிறோம் நாம் பலமொழியானால் பேதம் இங்கில்லை, வங்கள மொழியும் இன்பத் தமிழும் எங்களதென்றிடுவோம், கவின் மலையாளம் கன்னடம் தெலுங்கு ஹிந்தியும் எங்களதே என்று சொல்லுவோம். அதே போன்று 1000 ஜாதிகள் எங்கில் உண்டு ஆனால் நாங்கள் ஒன்று, வழிபடு தெய்வம் பலவானாலும் அனைவருமே ஹிந்து என்கின்ற சிந்தனையோடு அனைவரும் ஒன்று என்கின்ற சிந்தனை உருவாக்கவும், தேசத்தினுடைய இறையாண்மை பாதுகாப்பை பலப்படுத்தவும் காப்பாற்றவும் நாம் பாடுபட வேண்டும் என்கின்ற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வதற்காக, நம் மனதிலே அந்த சங்கல்பத்தை எடுத்துக்கொள்வதற்காக நாம் இந்த ரக்ஷாபந்தனை கொண்டாடுகிறோம். கைகளில் நாம் அணிகின்ற கங்கணம் என்பது இந்த தேசத்திற்காக, தேசத்தினுடைய அனைத்து மக்களையும் சகோதரர்களாக கருதுவதற்காக, ஒற்றுமையை வளர்ப்பதற்காக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.